அழகே, நீ பேச பேச நான் ரசித்து கொண்டே இருப்பேன். நானே வருவேன் உனக்காகவே. நீ என் வாழ்க்கையில் கிடைத்த மிக பெரிய பொக்கிஷம். உனக்கு பிடித்தது என்ன நான் தானே எனக்கு தெரியும். உரசி பார்க்க தேவையில்லை, சுத்தமான தங்கம் நீ. என் வீட்டுக்கு விளக்கேற்ற நீ விரைவில் வரவேண்டும் அன்பே. நான் கோபத்தில் பேசிவிட்டேன், என்னை மன்னித்துக்கொள். நான் உன்னை பேசியதால் நீ எனக்கு வேண்டாம் என்றெல்லாம் இல்லை. என் கோபங்களை உன்னிடம் மட்டும்தானே காட்ட முடியும். உரிமைகள் உள்ள இடத்தில்தானே அதிகமான கோபங்கள் காட்ட முடியும். உன்னை நான் வெறுத்தால் எனக்கு வாழ்க்கையே இல்லை. துன்பத்தில் பிறந்து உன்னோடு இருக்கும் நேரத்தில் இன்பத்தை உணர்ந்திருக்கிறேன். கடவுள் எனக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் உன்னைப் போல் ஒரு நல்ல காதலையும் கொடுத்திருக்கிறார். இளமையில் உன் காதல் எனக்கு கிடைத்த ஆனந்தம். உன்னை காணும் நேரமெல்லாம் புதிதாய் பிறப்பேன். என் வாழ்க்கையை உன்னிடத்திலேயே தொடங்கிவிட்டேன். என் வாழ்க்கையின் முடிவு உன்னிடத்தில் மட்டுமே இருக்கு. மற்றவர்கள் பொறாமை கொள்ளும் அளவுக்கு உன்னை நான் காதல் செய்வேன். உன்னாலே நான் இன்று வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றேன். உன் அறிமுகம் இல்லை என்றால் என் வாழ்க்கை என்னவாகி இருக்கின்றதோ தெரியவில்லை. என் கவிதைகள் காகிதத்தில் இருந்தாலும் அவைக்கெல்லாம் உயிர் உள்ளது. உனக்காக நான் எழுதிய கவிதைக்கு உயிர் இல்லாமல் போய்விடுமா சொல் அன்பே. உன்னை நினைத்தே நான் கவிதை எழுதுகிறேன்.